தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியுள்ளது. சித்திரை பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி 15 நாட்கள் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியுள்ளது. சித்திரை பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி 15 நாட்கள் நடைபெறவுள்ளது. சித்திரை பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி 15 நாட்கள் நடைபெறவுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. விவரங்களோடு மதுரையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க சல்மான்.
உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலை பொறுத்தமட்டிலும் ஆண்டுதோறுமே திருவிழாக்கள் நடைபெறும். ஆனால் அந்த ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடைபெற்றாலும் கூட சித்திரை பெருவிழா என்பது கோலாகலமாக 15 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த நிலையில்தான் இந்த ஆண்டிற்கான சித்திரை திருவிழா இன்று காலை தற்பொழுது கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்கிறது. முன்னதாக சுவாமி சன்னதி முன்பாக உள்ள கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள தங்க முலாம் பூசிய கொடிமரத்தில் தர்ப்பை புற்கள் வைத்து வெண்பட்டால் சுற்றப்பட்டு கம்பத்தடி மண்டபம் முழுவதிலுமாக பல்வேறு வண்ண மலர்களால் அதே போன்று நவதானியங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இதனை அடுத்தாக வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்பாக அந்த கொடிமரத்தின் முன்பாக விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் முன்னே எழுந்தருளிய பின்பாக அலங்கரிக்கப்பட்ட கொடிமரத்தின் முன்பாக சிறப்பு அலங்காரத்தில் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையிடம் எழுந்தருளினார்கள். தொடர்ச்சியாக வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்பாக தங்க கொடிமரத்தில் பிரம்மாண்டமான மாலை ஏற்றப்பட்டு மலர்கள் தூவ கொடிக்கம்பத்திற்கு பூஜிக்கப்பட்ட நீரினை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு கொடியேற்றமானது வெகு விமர்சையாக நடைபெற்றிருக்கிறது. சித்திரை திருவிழாவினுடைய அந்த 12 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த விழாவானது தற்பொழுது கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் நாள்தோறும் சுவாமியும் அம்மனும் காலை மற்றும் மாலை வேளைகளில் 4 மாசி வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பர். இந்த சித்திரை திருவிழாவினுடைய சிகர நிகழ்வாக வரும் மே 6ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகமும், மே 7ஆம் தேதி திக்கு விஜயமும், மே 8ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும், மே 9ஆம் தேதி திருத்தேரோட்டமும் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு தான் தற்பொழுதிலிருந்தே மதுரை மக்கள் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒட்டுமொத்த மதுரை மக்களும் சித்திரை திருவிழாவை வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். ஒவ்வொரு வீடுகளிலும் உள்ள இல்ல விழா போல் உற்சாகமாக கொண்டாடுவார்கள். இந்த நிலையில்தான் கொடியேற்றத்துடன் சித்திரை திருவிழா தொடங்கிய நிலையில் ஏராளமான பக்தர்கள் பக்தி முழக்கம் எழுப்பியவாறு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் மாவட்ட ஆட்சியர், கோவில் இணையாளர், அறங்காவல் குழு தலைவர் உள்ளிட்டோரும் கூட கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியதை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதிலும் அதிக அளவிற்கு பக்தர்கள் வருகை தர தொடங்கினார். காவல்துறை பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது.
சல்மான், தற்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் எப்படி செய்திருக்கிறார்கள் சல்மான்?
பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்த மட்டிலும் 12 நாட்கள் இந்த திருவிழா நடைபெற உள்ள நிலையில் மதுரை மட்டுமல்லாமல் நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். குறிப்பாக காலை மற்றும் மாலை வேளைகளில் சுவாமியும் அம்மனும் மாசி வீதிகளில் வீதி உலா செல்லும் போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். இந்த நிலையில்தான் கோவில் தொடங்கி மாசி வீதிகள் என ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். தற்போது ஏற்கனவே இந்த ஜம்மு காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக மீனாட்சி அம்மன் கோவிலில் துப்பாக்கி ஏந்திய பலத்த பாதுகாப்பு காவல்துறை போடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு பக்தர்களும் பலத்த சோதனைக்கு பின்பாகவே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். தொடர்ந்து கோவில் வளாகம் முழுவதிலும் காவல்துறையின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் செல்லக்கூடிய பக்தர்களை பலத்த சோதனைக்கு பின்பாக அனுமதிக்கப்பட்ட நிலையும் கூட இந்த விழா நடைபெறக்கூடிய வீதி விழாவின் போது பக்தர்கள் அந்த மாசி வீதிகளுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக போக்குவரத்து காவல்துறையினரும் அதிக அளவிற்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கோவிலை சுற்றிலும் நிழலுக்காக நிழல் பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
சல்மான், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.